Hi friends, இப்போதாங்க ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதை பார்த்த உடனே எனக்கு என்ன அப்படின்னா, இதுக்கு ஏன் வெள்ளையஞ்சிலே தெரியும் அப்படின்னு சொல்ற மாதிரி இதுக்கு ஏன் sabanayagar பேர் வைக்கணும், பேசாம செம்பு நாயகர் அப்படிங்கிற பேர் கொடுத்துடலாம். யாருன்னு கேட்டீங்கன்னா மிஸ்டர் appavu. ஸோ அவர் தான் அந்த அளவுக்கு வயசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேசணும், எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம sabanayagar ஒரு பதவியில வேற இருந்துகிட்டு பொது வெளியில வந்து பாத்தீங்கன்னா பிரஸ் முன்னாடி vijay வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி காரங்க தான் அவங்க வந்து பாத்தீங்கன்னா அனுப்பியிருக்காங்க ஒரு சிறுபான்மையர் ஓட்டுகள்லாம் வாங்கணும்ட்டு. ஏன்னா விஜயோட அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிறிஸ்தவங்க, ஸோ மைனாரிட்டி ஓட்டுகளை வாங்குறதுக்காக அவங்க பிளான் பண்ணி களத்தை இறக்கிருக்காங்க. ஸோ அதுக்காக பாத்தீங்கன்னா அவருக்கு தனி ஜெட்டு விமானம்லாம் கொடுத்துருக்காங்க, அவர் எந்த நேரம் எங்க வேணா போலாம் வரலான்ட்டு. அது மட்டும் இல்லாம அந்த பொதுச்செயலாளர் இருக்காருல்ல புஸ்ஸி ஆனந்த், அவர் பாண்டிச்சேரியில இருக்கும்போது அமித்ஷா கூட ரொம்ப க்ளோஸ். ஸோ அதனாலதான் அவங்க இறக்கிருக்காங்கன்னு சொல்றாங்க. இது வந்து நீங்க உண்மையா நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க, அதை விசாரிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு ஒரு பொது வெளியில. எல்லாத்தையும் சொல்லிட்டு அது உண்மையில நீங்க வந்து செக் பண்ணிடுங்க அப்படி சொல்றாங்களாம். சோ இதை பார்த்த உடனே என்ன இவ்வளவு கேவலமா இருக்கீங்க, விஜயோடைய அம்மா கிறிஸ்தவங்களா இருந்தா இப்ப என்ன பிரச்சனை, அவங்க இந்துவா இருந்தா முஸ்லீமா இருந்தா கிறிஸ்தவ, உங்களுக்கு என்ன வலிக்குதுன்னு கேட்கிறேன். ஏன் அப்போ அவங்க அம்மா ஒருத்தவங்களுடைய அம்மா வந்து கிறிஸ்தவரா இருந்தா அவரு வந்து கிறிஸ்தவரா இருந்தா இங்க வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அரசியல் இறங்கக்கூடாதா? உடனே வந்து பெயிண்ட் அடிக்கிற தூக்கிட்டு வரீங்க. சோ இதே தானே பிஜேபி அரசாங்கம் பண்ண மட்டும் பிஜேபி எப்படி பண்ணுது, பிஜேபி கூட யாரும் கூட்டணி வச்சிடக்கூடாது அப்படின்னு அதிமுக பிஜேபி கூட கூட்டணி வச்சுக்க இவ்வளவுக்குள்ள பொங்குற நீங்க இப்ப அவங்க பண்ற மாதிரி நீங்களும் பண்றீங்க. அப்ப தளபதி vijay சொன்னது கரெக்ட் தானே? அவங்க பாலிசி அரசியல் நீங்க என்ன பாயசம் அப்படின்னு கேட்டாங்களா, கரெக்ட் தானே? என்ன இந்த ஆள்லாம் பார்க்கும்போது இவர் எனக்கு ஆல்ரெடி தெரியுங்க, இவர் வந்து சட்டப்பேரவையில நீங்க பார்க்கும்போது தெரியும், ஒரு சபாநாயகர்னா ஒரு கட்சியில இருந்தா இருக்காரு, Dmk சைடுல இருந்தா இருக்காரு, சரி sabanayagar வச்சதுக்கு அப்புறம் ரெண்டு கட்சி பொதுவாக இருக்கணும். ஆனா முழுக்க முழுக்க ஒரு அல்லக்கை மாதிரி இவர் பாத்தீங்கன்னா திமுகவோடுக்கே வந்து ஓட்டு போட்டு ஊத்திட்டு இருப்பாரு. நீங்க ஒரு சட்டமன்றத்திலே பேசும்போது அதிமுக சைடுல இருந்து ஏதாவது கேட்டா கூட அதுக்கு வந்து உடனே உட்காருன்றுவாரு, அதை வந்து அவை குறிப்பிட்டு எடுக்கணுன்றவாரு, பேச அனுமதி கொடுக்க மாட்டாரு. என்னன்னு சொல்ல தெரியல. மக்கள் நீங்க தான் பாத்துட்டீங்க, ஒரு sabanayagar பதவியில ஒருத்தர் இருந்துகிட்டு ஒரு அதிகாரப்பூர்வமா இல்லாத, அதாவது பாத்தீங்கன்னா தனி ஜெட்டு விமானம் கொடுத்திருக்கான் யாரு, பிஜேபி அரசாங்கம் vijay அவர்களுக்கு. ஏன் அவருக்கு வந்து தனி ஜெட்டு விமானம் வாங்குற அளவுக்கு வசதி இல்ல, அவங்க தான் வாங்கி கொடுக்கணும் இல்ல? இல்ல என்னென்ன கண்டுபிடிப்பு, என்னென்ன உருட்டு உருட்டு செய் கேவலமா இருக்கு. இந்த ஆளை பார்த்து இந்த ஆளை பத்தி இது நினைக்கும் போது அவர் பேசுற பேச்செல்லாம் கேட்கும் போது அப்ப எந்த அளவுக்கு ஒரு மதத்தை வச்சு எப்படிலாம் இருக்காங்க பாருங்க. ஒண்ணும் இல்லைங்க, சிம்பிள் கேட்டீங்கன்னா பயம் வந்துட்டு அவருக்கு அடுத்தாப்புல ஒரு மாநாடு வேற என்ன மதுரை நடக்க போறாரு. சோ யாருக்குமே விழுப்புரம் விக்ரவாண்டில வந்து கூட்டமே உங்களுக்கு தெரியும். சோ இப்ப அதுக்கு அடுத்தால அங்க இப்ப களத்துல வேற நேரடி இறங்கிட்டாரு, சுற்று பயணம் வேற மேற்கொள்ள போறாரு. மக்கள் செல்வாக்கெல்லாம் அமோகமா இருக்கு தளபதி vijay அவர்களுக்கு. சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்மள ஒண்ணுலாம் ஆக்கிடுவாரோ அப்படின்ட்டு பயம் வர ஆரம்பிச்சனால இப்ப ஒவ்வொருத்தரா வந்து வந்து சோ இதுக்கு எதிரான எனக்கு தெரிஞ்சு தமிழை வச்சுக்கிறதுல வந்து நீங்க வழக்கத்தை விடலாம். இது எப்படி பேசலாம், எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம எப்படி ஒரு பொது வெளியில அவங்க தான் ஜெட் விமானம் கொடுத்தாங்க, அவங்களுடைய தாயார் வந்து பாத்தீங்கன்னா அப்படி இப்படிலாம் குறிப்பிட்டு சொல்றது மிகப்பெரிய ஒரு அவன்ஸ். இதை எதிர்த்து எனக்கு தெரிஞ்சு தமிழை வச்சுக்கிறது கொள்கை பரப்பு செயலர் ராஜமோகன் அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு ட்வீட் பதிவு போட்டிருந்தாரு. ஆனா அதோட நிப்பாட்டக்கூடாது, இதை எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா வழக்கை தொடரலாம். இந்த மாதிரிலாம் அவதூறு கிளப்பக்கூடாதுல்ல. சோ எந்த ஒரு ஆதாரம், என்ன ஆதாரம் இருக்கோ ஆதாரத்தை காட்ட வேண்டியதானே. எல்லாத்தையும் சொல்லுவாங்கன்னா சொல்லிட்டு வந்து பாத்தி சொல்றாங்க. அப்படி யார் சொன்னா சொல்றவங்களா அப்ப சொல்லணும்ல. இந்த அப்பாவு எனக்கு இவரும் சொன்னாலும் சொல்ல வேண்டியதானே. அது சொல்ற துப்பு இல்ல. என்னத்த வயசுக்கு தான் போயிருக்க தவிர ஒண்ணும் இல்ல, அவ்வளவுதான் சொல்ல முடியும். சோ இதுக்கப்புறம் இன்னைக்கு கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்க ஒரு பிரச்சனையை பத்தி தான் நான் பேச நினைக்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, காமராஜர் அவர்கள் ஏசி இல்லாம தூங்க மாட்டாரு. அவரு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து எளிமையான வாழ்க்கை நடத்தல. அவரு கார் பயன்படுத்துற கார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல வசதியான கார் தான். சோ அப்படி இப்படின்னு இப்ப காமராஜர் பிரச்சனையை கையில எடுத்து திருச்சி சிவா அவர்கள் பேசியிருக்காரு. சோ அதுக்கு தான் பாத்தீங்கன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா சர்ச்சலமா சர்ச்சையா போயிட்டு இருக்கு நிறைய இடங்கள்ல. திருச்சி சிவா எப்படிப்பட்ட ஆளு, எவ்வளவு பெரிய யோக்கிய சிகாமணிங்கிறது நீங்க வீடியோலாம் நீங்க பாத்துருப்பீங்க. சோ நாம வந்து நம்ம வாயில சொல்ல வேண்டாம். சோ அப்படி இருக்கிற ஒருத்தர் பாத்தீங்கன்னா காமராஜருடைய வாழ்க்கையை இழிவுபடுத்துற பத்தி, காமராஜர் அவர்கள் ஏசி இல்லாம தூங்க மாட்டாரு, ஏசி இல்லாம அவருக்கு வந்து அந்த உடம்புல வந்து அரிப்பு எடுக்காருமோ ஏதோ சொல்லியிருக்காரு, அதாவது அலர்ஜி மாதிரி வந்துடும். அது மட்டும் இல்லாம அவர் இது கடைசியில இறக்கும் தருவாயில கலைஞர் கையில பிடிச்சி, ஐயா நீ தான் நாட்டை காப்பாத்தணும் ஜனநாயகத்தை காப்பாத்தணும் சொன்னாராம். இதெல்லாம் என்னன்னு தெரியல. சோ இதை கேட்டுட்டு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இதை எதிர்த்து இப்போ சில பேர் தான் பேசுறாங்க. ஆனா அன்னைக்கு தளபதி vijay அவர்களை அந்த கல்வி விருது வழங்கும் விழால ஒரு பெற்றோர் ஒருத்தர் வந்து தானாக அந்த மேடையில அவரா வந்து பாத்தீங்கன்னா தளபதி vijay அவர்களை பார்க்கும்போது எனக்கு இரண்டாவது இளைய காமராஜர் மாதிரி தோணுன்னு சொன்னாருப்பா. இதுக்கு பொங்குன சமூக போராளிகள் என்னென்ன கட்சியிலிருந்து நாங்க வந்து போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி சில சில அமைப்புகளை போராட்டம் நடந்துச்சு. அது வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தங்க ஒரு பொதுவாக உள்ள பப்ளிக் வந்து பாத்தீங்கன்னா தன்னிச்சையா பேசுனது, எந்த ஒரு அவர் வந்து பாக்குறது அப்படி தோணுனாரு. அதை வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்ணலாம். இவர்ல இருந்து எப்படிப்பா காமராஜருக்கு ஈக்குவலா வரா, இனிமே வேணா பார்க்கலாம் அரசியல்ல அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. அது எப்படி நீங்க சொல்லலாம், எப்படி வந்து காமராஜரை இழிவுபடுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சில அமைப்புகள்லாம் போராட்டம் பண்ணுச்சு. அந்த அமைப்புகள்லாம் இப்ப எங்கப்பா போனீங்க? இங்க காமராஜர் எளிமையா வாழக்கூடியவர், அவர் கல்வி கண் காமராஜர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் பொய்ங்கிற மாதிரி இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒண்ணு. அதை திமுக உள்ள ராஜீவ்காந்தி, அதை நாம் தமிழ் கட்சியில நாங்க போனாரு கொத்தடிமை, அவரு கூட பேசின வீடியோ இப்ப வெளியே வந்துட்டு இருக்கு. அதாவது காமராஜர்ல பாத்தீங்கன்னா அவர் சொந்த காசுல இருந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்கூலும் கட்டல, யாருக்கும் நீதி கட்சியில கட்டி வச்சது ராஜாஜி மூடி வச்சிருந்தாரு, அதைத்தான் அவர் திறந்தாரு. அதனால கல்வி கண் திறந்த காமராஜர் மொத்தம் சொந்த காசுலாம் எதுவுமே பண்ணல அப்படின்னு. இங்க சொந்த காசுல யார் தான் பண்ணிருக்கா? தளபதி vijay மட்டும் தான் இப்ப கட்சி அரசியலுக்கு வரும்போது சொந்த காசு எடுத்து மக்கள் கல்வி விருது எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. மத்த எல்லாருமே அரசியலுக்கு வந்து அரசியல் சம்பாதிச்ச பணத்துல மக்கள் வரி பணம் எல்லாமே பண்ணிருக்காங்க. சோ அப்படிங்கும்போது காமராஜர் சொந்த காசுல இருந்து பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கலைஞர் மட்டும் எப்ப எந்த சொந்த காசுல இருந்து எடுத்து என்னென்ன பண்ணிருக்காருன்னு எனக்கு தெரியல. சோ ஆனா அப்படி அந்த ராஜீவ்காந்தி பேசின வீடியோ இப்ப வெளியே வந்துட்டு இருக்கு. சோ இப்படி காமராஜரை கலங்கப்படுத்துற விதமா இழிவுபடுத்துற விதமா பயங்கரமா சோசியல் மீடியால பரவிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இங்க தளபதி vijay அவர்கள் அடுத்த காமராஜர் சொன்னதுக்கு பொங்கிட்டு வந்த அமைப்புகள் போட்டமான அமைப்புகள் சத்தம் இல்லாம இருக்கு. காங்கிரஸ் கட்சி ஏன் தெரியல, இதுக்கெல்லாம் என்ன காரணம் நினைக்கீங்க? ஏன்னா ஆளுங்கட்சி திமுக ஆட்சி பேச முடியாதுல்ல. இதே அதிமுக ஆட்சியில் நடந்துச்சுன்னா என்னதோ அப்படியே பொங்கிட்டு வந்திருப்பீங்க போராட்டம் பண்றதுக்கு. இப்ப எங்க போனாலும் தெரியல, ரோசக்காரங்களாம் இப்ப எங்க இருக்காங்கன்னு தெரியல. சோ அதுக்கப்புறம் இந்த விஷயம் இப்போ வந்து சர்ச்சையில அந்த சோசியல் மீடியால அப்படி பயங்கரமா வைரல் ஆகும்போது இது காரணமா அமைஞ்சது திமுகவுடைய அமைச்சர் திருச்சி சிவா பேசின, அதனாலதான் இவங்களுக்கு சர்ச்சையா இருக்கு. உடனே முதலமைச்சர் இதுக்கு முன்னாடி எல்லாம் எவ்வளவு கான்ட்ரவர்சியான இஷ்யூ போகும்போதெல்லாம் அதை பத்தி எந்த ஒரு கமெண்ட்டும் அவர் சொன்னது கிடையாது. இன்னைக்கு இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதாவது பெருந்தலைவர்களோட கலங்கப்படுத்துற மாதிரி இந்த மாதிரி சர்ச்சை பதிவுகள்லாம் வெளியிடக்கூடாது அப்படி இப்படின்னு கண்டிக்கிறேன் அப்படின்னு ஒரு பதிவுலாம் விட்டுருக்காரு. அதை பார்க்கும்போது ஏன்னா இப்போ இதை வந்து இப்ப எல்லாருமே அதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்களா, உடனே இது வந்து தங்களுடைய கட்சிக்கு தங்களுக்கு பாதகமா வந்துடும், நம்ம கட்சி சேர்ந்தவர் தானே இதை ஆரம்பிச்சு விட்டுருக்காரு அப்படிங்கனால இதுக்கு வந்து கண்டிப்பு தெரிச்சு இதை நிப்பாட்டுறதுக்காக ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. சோ இவரு ட்வீட் போடாதே தெரிஞ்சிச்சு. அப்ப இவரு யார் பக்கம் தப்பு இருக்குங்கிறத அதை பூனை குட்டி வெளியே வந்து விட்டதுன்னா இதுலயே தெரிஞ்சுக்கலாம். சோ இதுல என்ன மிகப்பெரிய ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, இதுக்கு எதிராக காங்கிரஸ் கட்சி கூட பெரிதளவுல ஒரு கண்டனத்தை பதிவு பண்ணலைங்க.
ஏன்னா அவங்களோட பகுத்து கூடாத கூட்டணி கட்சியா சரிதான். அப்போ உங்களுடைய தமிழ் தலைவர்கள் பெருசா இருக்கக்கூடிய யாரை என்ன வேணா கலங்கப்படுறதும் சரி, நீங்களாம் அதுக்கு தான் வாய் திறக்க முடியும். அப்புறம் என்னையா பெருசா தமிழுக்காண்டி நீங்க வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா இது ஏன் நம்ம சொல்றோம், ஏன் இவங்க எல்லாம் இப்படி பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, தமிழோட பெருமை எல்லாமே பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல தமிழ் தலைவர்களுக்கு போய் சேர்ந்துடக்கூடாதுங்கிறதான் பெரியாரை பிடிச்சிக்கிட்டு தமிழ் தலைவரை மழுங்கடிக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. சோ அது ரொம்ப ரொம்ப தவறு. இப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா இருக்காங்கன்னு கேட்டீங்களா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஜாதியின் அடையாளமா இங்க சில பேர் சித்தரிச்சுட்டே இருக்காங்க. அவர் ஒரு ஜாதிக்கான அடையாளம் கிடையாது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் கூட சேர்ந்துக்கிட்டு சுதந்திரத்துக்காக போராடினவர். சோ அவ்வளவுக்குள்ள வீரமிக்க துணிவுமிக்க மிகப்பெரிய ஒரு தலைவர் அவர், தேசிய தலைவர். ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு மட்டுமான தலைவர் அப்படிங்கிற மாதிரி குலங்கடிக்கிறது. காமராஜர் பாத்தீங்கன்னா நாடார் சமூகத்துக்கு மட்டும். சோ இப்படி வந்து பாத்தீங்கன்னா சரி, நீங்க இவ்வளவு நாள் அப்படிதான் பட் இப்ப என்னன்னா அவங்களுக்கு இன்னொன்னு ஒரு வரலாறு இருக்குல்ல. இப்ப காமராஜர்னா அவர் எளிமையின் சிகரம், கல்விக்கண் திறந்த காமராஜர் இருப்பாங்க. இப்ப அது ரெண்டுக்குமே ஆப்போசிட்டிங்களா? அதாவது எளிமையின் சிகரம் கிடையாது, அவர் ஏசி இல்லாம தூங்க மாட்டார் திருச்சி சொல்றாரு. அவர் கல்விக்கண் திறந்த காமராஜர் நியாயத்திரமா சொல்றாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா நீதி கட்சி ராஜாஜி மூடி வச்ச பள்ளிக்கூடம் திறந்தனாலதான் கல்விக்கண் திறந்த காமராஜ் சொல்றாங்க. அவரும் தான் சொந்த காசுல எந்த ஸ்கூலும் கட்டல, பெரியார் தான் எல்லாத்தையும் பண்ணாருன்னு ராஜீவ்காந்தி சொல்றாரு. சோ இது எல்லாமே திமுக கட்சின்னு சொல்றாங்க. சோ இதுல புரிஞ்சுக்கிடணும் மக்கள் எப்படி போயிட்டு இருக்கு, என்ன மாதிரி தமிழ் தலைவர்களை மங்கடிக்காங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. சோ இதுக்கப்புறமும் கோபம் வரல அப்படின்னா நாம ஒண்ணும் பண்ண முடியாது. சோ அஸ் யூசுவல் முரட்டு செம்பு அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. சோ என்னமோ பண்ணிட்டு போங்க. ஆனா ஒன்னே மட்டும் புரிஞ்சுடுங்க, தளபதி விஜய் தான் சொந்த காசுல இருந்து தான் மக்களுக்காக ஆரம்பத்துல இருந்தே உதவி பண்ணிட்டு வராரு. அதை எல்லாருக்கும் புரியும் நினைக்கிறேன். அவர் இன்னும் பாத்தீங்கன்னா இந்த அரசியலை குதிச்சு அரசியல எதுவும் பண்ணல. அவர் சொந்தமா அது ஆரம்பத்துல இருந்து அதை நடிச்சு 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 தன்னோட சொந்த காசுலதான் சம்பாதிச்ச பணத்துலதான் எல்லா உதவியும் நடத்திட்டு உதவிகளும் பண்ணிட்டு வர்றாரு இப்போ வரைக்கும். அவர் அரசியல் எதுவுமே எடுக்கல. நீங்க அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் பண்றது கூட நீங்க மக்கள் வரி பண்றத பண்ணா மத்தவங்க சொல்லலாம். இது வரைக்கும் பண்ணக்கூடிய எல்லா நலத்திட்ட உதவிகளும் நல்ல விஷயங்களும் அவங்க கட்சிக்காரங்க மட்டும் எல்லாமே தன்னுடைய சொந்த பாக்கெட்ல உள்ள காசு புரிஞ்சுட்டு இருக்கணும். சோ இதாவது மக்களுக்கு புரியும் நினைக்கிறேன். வர 2026 தேர்தலில் என்ன மாதிரி முடிவு எடுக்கலாங்கிறத நீங்களே முடிவு பண்ணுங்க. எப்படி இருக்கான்னு பாத்துடுங்க. தளபதி விஜய் சொன்ன மாதிரி தான், அவங்க பாத்தீங்கன்னா நீங்க பாயசமா, அப்புறம் அப்பாவை மட்டும் என்ன அதே தான். சரி, இந்த அப்பாவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது, நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? அவரோட பேச்சல எங்க இரிட்டேட்டிங்கா இருக்கும் ஒரு மாதிரி. சோ அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ண தயாரா இருக்கேன்.